வணக்கங்க. இன்னைக்கு நம்ம யோசிக்காத ஒரு விஷயம், நம்மள முட்டாள் ஆக்கிக்கிட்டு இருக்கிற விஷயத்தை பத்தி தான் பேச போறோங்க. நம்ம எல்லாரும் நகை வாங்குறோம், அதுக்கு ஜிஎஸ்டி கட்டுறோம், செய்கூலி சேதாரமும் நகையோட விலை கூட சேர்த்தி கட்டுறோம். இதுல ஜிஎஸ்டி கவர்மெண்ட்டுக்கு கட்டுறோம், செய்கூலி செஞ்சதுக்காக அப்படின்னு கட்டுறோம். சேதாரம் என்ன சேதாரம் ஆகுது? நகை செய்யறப்போ தங்கம் வீணாகுமா? அப்படி ஆச்சுன்னா பரவாயில்ல போகட்டும் அப்படின்னு விடுவாங்களா? இது என்ன மரம் அறுக்கிற வேலையாங்க? ஒரு மில்லி கிராம் கூட வீணாக விட மாட்டாங்க இல்லையா? அதையும் உபயோகப்படுத்த தான் போறாங்க. அப்புறம் எதுக்கு நம்ம வாங்காத தங்கத்துக்கு நம்ம விலை கொடுக்கிறோம்? அத கையில செஞ்சா கூட சொல்லலாங்க. இப்ப எல்லாம் மெஷின் கட்டிங் தானே, அப்புறம் எப்படி வீணாகுது? இதுக்கே எனக்கு பல வருஷமா விடை தெரியலைங்க. சமீபத்துல ஒருத்தர் ஒரு காணொலியில கேட்ட கேள்வி இதை விட பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சுங்க. அவர்னாலதான் இந்த வீடியோ பதிவே. அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேனுங்க. இருபத்தி நாலு கேரட் தங்கத்துல நகை செய்ய முடியாதுன்னு நமக்கு தெரியும். அதை வளைக்க முடியாது, வளைச்சா உடஞ்சிருங்க. அதனாலதான் காப்பர் சேர்க்கிறாங்க. நைன் ஒன் சிக்ஸ்னு நகையில அச்சிட்டு இருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். அது விலையும் அதிகமா இருக்கும். ஏன்னா ஏன் தெரியாதுல்ல, தங்கம் அதிகமா இருக்கும், காப்பர் கம்மியா இருக்கும்னு சொல்றாங்க. ஒரு கிராம்ல தொள்ளாயிரத்தி பதினாறு மில்லி கிராம் தங்கமும் எண்பத்தி நாலு மில்லி கிராம் காப்பரும் சேர்த்திருப்பாங்க. அதாவது தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஆறு சதவிகிதம் தங்கமும் எட்டு புள்ளி நாலு சதவீதம் காப்பரும் சேர்த்திருப்பாங்க. நம்ம ஒரு கிராம் நைன் ஒன் சிக்ஸ் தங்கத்துக்கு பணம் கொடுக்கறப்ப தங்கத்தோட விலைய காப்பருக்கும் கொடுக்கிறோம் அப்படின்னு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கோமா? கொஞ்சம் தெளிவா பார்ப்போமா? இந்த வீடியோவை நான் தயாரிக்கிறப்போ தங்கத்தோட ஒரு கிராம் விலை ஆறாயிரத்தி எழுநூறு ரூபாய்ங்க. ஒரு கிராம் தங்கத்துக்கு நம்ம காசு கொடுக்கிறோம். ஆனா ஒரு கிராம் நைன் ஒன் சிக்ஸ் தங்கத்துல தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஆறு சதவிகிதம் தான் தங்கம், எட்டு புள்ளி நாலு சதவீதம் காப்பர்னு சொன்னோம். நம்ம தங்கத்துக்கு தனி காசு, காப்பருக்கு தனி காசு நான் கொடுக்கிறோம் இல்ல இல்லையா? காப்பரும் தங்கத்தோட விலைக்கு கொடுத்துதான் வாங்குறோம். இன்னைக்கு காப்பர் ஒரு கிராம் எண்பது ரூபாய்னு வச்சுக்கோங்க. இந்த எண்பது ரூபாய் காப்பருக்கு நம்ம கிட்டத்தட்ட ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாய் எண்பது பைசா கொடுக்கிறோங்க. ஒரு கிராமுக்கு நம்ம இவ்வளவு கொடுக்கிறோம் அப்படின்னா ஒரு பவுன் அப்படின்னா எட்டு கிராம் இல்லைங்களா? அப்போ எட்டு கிராமுக்கு கிட்டத்தட்ட நம்ம நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல கொடுக்கிறோங்க. இது மட்டும் இல்லாம இதுக்கு செய்கூலி சேதாரம் வேற நம்ம சேர்த்து கொடுக்கிறோங்க. ஏற்கனவே நம்ம சம்பாதிக்கிற காசுல ஜனவரி பிப்ரவரியை தவிர எல்லா வரியும் நம்ம கட்டிட்டு இருக்கோம். கடன் வாங்கி நகை வாங்க வந்தா ஜிஎஸ்டி, செய்கூலி, சேதாரம்னு ஏமாறுறோம். இந்த காப்பர் கலந்த தங்கத்துக்கு இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட விலையை விட அதிகமா கொடுத்து நம்ம தெரிஞ்சே ஏமாறுறோங்க. இப்பதான் தெரியுது நகை கடைக்காரங்க எப்படி வருஷத்துக்கு ரெண்டு கிளை நாடு பூராவும் திறக்கிறாங்க அப்படின்னு. யாரோட அப்பா வீட்ட காசுல யாரு சந்தோஷமா இருக்கிறதுங்க? இதுல நாங்க இருக்கோம்னு கூப்பிடுறாங்க, நம்பிக்கைனா அதானே அப்படின்னு சொல்றாங்க, தங்கம் பெருகட்டும்னு வாழ்த்துறாங்க. எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த மாதிரி ஏமாத்துனா யாரு இருப்பாங்க? யாரு நம்புறது? யாருக்கு தங்கம் பெருகும்? இங்க நான் யாரையுமே குறிப்பிட்டு சொல்லலைங்க சாமி. ஒரு மாச சம்பளம் வாங்குற சாமானிய மனுஷனோட உணர்ச்சிகளோட வெளிப்பாடுதான் என் குரலுங்க. நீங்களும் கண்டிப்பா ஏமாந்திருப்பீங்க. இனியும் நம்ம ஏமாறதான் போறோம். ஏன்னா இது உலக அரசியல். நம்ம பெருசா எதுவுமே பண்ண முடியாதுங்க. ஏன் பண்ண முடியாதுன்னு கேட்டு இதுக்கு ஒரு தீர்வு உங்களால தர முடிஞ்சிச்சு அப்படின்னா கருத்து பெட்டகத்துல பதிவு செய்யுங்க. உங்களோட எனக்கான நேரத்துக்கு நன்றிங்க. இப்படிக்கு என்றும் அன்புடன் நான் உங்கள் ChanaKyann.